Welcome to Volcano Coaching Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இந்த மூணு பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த இன எழுத்துக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில எழுத்துக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒலிக்கக்கூடிய முயற்சியும் பிறக்கிற இடமும் அங்கே வந்து ஒற்றுமை உண்டு. சரிங்களா? நம்ம நம்ம எந்த இடத்துல இருந்து அந்த வார்த்தை வருதோ அங்கேயும் பிறக்கக்கூடிய இடத்துல இருந்தும் ஒரு விதமான ஒற்றுமை உண்டு. ஸோ அந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? நம்ம கலோக்கியெல்லாம் சொல்லணும்னா இன எழுத்துக்கள்னா அந்த ரெண்டு எழுத்துக்களும் ஒன்னாவே தான் சேர்ந்து வரும், பிரிஞ்சு வராது. சரிங்களா? ஸோ அதுதான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுல வந்து ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள். சரிங்களா? ஆறு மெல்லின மெய் எழுத்துக்களும், அதாவது வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கு இனமான எழுத்துக்கள். சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா சொற்கள்ல வந்து மெல்லின மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய பெரும்பாலான எழுத்துக்கள் வந்து வல்லின எழுத்தா தான் வரும். ஒரு உதாரண உதாரணத்துக்கு திங்கள், இங்க பாருங்க. சரிங்களா? மெல்லின மெய் எழுத்து வந்ததுன்னா அடுத்து வந்து வல்லின எழுத்து வரும். மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, சரிங்களா, தென்றல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆஹ் அந்த சொல்ல பாத்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து பெரும்பாலும் அதனுடைய இன எழுத்தான வல்லின எழுத்து தான் வரும். அதை தான் இந்த உதாரணமா இங்க சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது ஆறும் ஒரே இனம் தான். எரல, வளல, இது ஆறும் ஒரே இனம் தான், ஒன்னாதான் வரும். சரிங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்களை மாதிரியே உயிரெழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள்ங்கிறது உண்டு. இப்ப எப்படி நம்ம மெய்யெழுத்துக்கள் வந்து ஆஹ் வல்லினம், மெல்லினம், இடையினம் சொன்னோமோ அந்த மாதிரி மெய்யெழுத்துக்கள் மாதிரியே உயிரெழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் உண்டு. சரிங்களா? ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள்ல குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இனமான எழுத்து. உதாரணத்துக்கு ஆஹ் உதாரணம் பார்ப்போம். குறில் இல்லாத எழுத்துக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ஐக்கு வந்து குறில் ஆஹ் இல்லை. ஸோ இது நெடில் எழுத்துன்னு தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து எந்த எழுத்து இனம் அப்படின்னா இ இனமான எழுத்து. இது எக்ஸாம்ல நிறைய டைம் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி அவுங்கிற ஒரு எழுத்துக்கு வந்து என்ன எழுத்து எதுன்னா உ. இது ரெண்டும் எக்ஸாம்ல கேட்பாங்க. சிமிலாரிட்டிஸ் பார்த்துக்கணும். ஐங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னா இ. சரிங்களா? அவுங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னா உ. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லில வந்து உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வராது. ஓகேங்களா? ஆஹ் உயிரெழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் இப்ப ஆ ஆ அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து இணை எழுத்து. அதாவது குறிலுக்கு நெடிலும், இது குறில், இது நெடில், குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வந்து இனமான எழுத்து. சரிங்களா? ஓகே. ஸோ இதுல வந்து இந்த குறில் இல்லாத ஐ எழுத்துக்கு ஈயும் அவங்க இனமான எழுத்து ஊவும் வந்து இணை எழுத்து. இது எக்ஸாம்ல கேட்பாங்க, ரொம்ப முக்கியம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அளபடையில வந்து அளபடையில மட்டும் இந்த நெடியில தொடர்ந்து வரக்கூடிய அதன் இனம் வந்து குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஒரு உதாரணத்துக்கு ஓ ஓதல், இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஓ ஓதல், தளிய, தூவும், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நெடியில தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வந்து எழுத்து சேர்ந்து வரும். சரிங்களா? இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்கு தமிழ் எழுத்துக்கள்லயே ஆயுத எழுத்துக்கு மட்டும் இனமான எழுத்து இல்லை. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்பிள் கேள்வி கேட்பாங்க. ஆயுத எழுத்தோட இணை எழுத்து என்னன்னு கேட்பாங்க. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. சரிங்களா? ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து என்பது இல்லை. சரிங்களா? இல்லை. இது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? ஆஹ் ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்தே வரும், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா சுட்டி காட்டுறது. பொதுவா வந்து அங்கு இங்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவன், அவன், அவள், அங்கு, இங்கு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இது என்ன சொல்றாங்கன்னா ஒன்னை வந்து சுட்டி காட்டுறாங்க, ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த சுட்டி காட்டுறதுக்கு வந்து ஒரு சொல்ல பயன்படுத்துறோம் இல்லையா? அதுதான் வந்து சுட்டெழுத்து. பொதுவா தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு சுட்டெழுத்துக்கள் இருக்கு. ஆ, இ, உ இப்படின்னு சொல்லிட்டு மூன்று சுட்டெழுத்துக்கள் இருக்கு. இதுல ஊங்கிற சுட்டெழுத்து மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பயன்படுத்து பயன்பாட்டுல தற்போது பயன்பாட்டுல இல்ல. சரிங்களா? ஆ, இ, உ மூன்று எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஆனா இந்த ஊங்கிற எழுத்து வந்து தற்போது பயன்படுத்துறது இல்ல. சரிங்களா? சோ இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து எப்படி இவங்க பிரிக்கிறாங்கன்னா சுட்டெழுத்துக்களை அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டுன்னு பிரிக்கிறாங்க. அதாவது அகம்னா உள்ள. சரிங்களா? அகம்னா உள்ள. அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கணும் அப்படின்னா பொருள் தரதில்லை. அகம்னா உள்ளேயே. அதாவது பொதுவா சுட்டெழுத்துக்கள் வந்து சொல்லோட உள்ளேல இருந்து, அதாவது அகத்துல இருந்தே சுட்டு பொருளை கொடுத்துச்சுன்னா அதை பேர் என்ன சொல்றாங்கன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து இந்த எழுத்து இந்த எழுத்தை நீக்கணும்னா பொருளை தராது. சரிங்களா? புறம்னா வெளியே, புறம்னா வெளியே. அப்ப அவ்வானம் அப்படின்னு சொல்றான். அந்த எழுத்தை நீக்கினா கூட அது வந்து பொருள் தரும், வானங்கிற பொருளை தரும். சரிங்களா? இந்த மாதிரி இப்ப இம்மலை, இந்நூல் அப்படின்னா இதை நான் நீக்கிறேன்னா நூல்னு பொருள் தரும். அப்ப இந்த மாதிரி பொருள் தரக்கூடிய அந்த எழுத்துக்கள் வெளியே இருந்து சுட்டு பொருளை தரக்கூடிய எழுத்துக்களை வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அகச்சுட்டுனா உள்ளே இருந்து பொருள் தர்றது, புறச்சுட்டுனா வெளியே இருந்து பொருள் தர்றது. இப்ப அண்மை சுட்டு அப்படின்னா அண்மைனா அருகில. சரிங்களா? அண்மைனா அருகில. சோ அப்ப நம்ம முன்ன சொன்ன மாதிரிதான் இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு கேட்பான், இ. சரிங்களா? ஆஹ் இ. உம் செய்மை சுட்டுனா தொலைவுல. சரிங்களா? இதுக்கு எழுத்து வந்து ஆ.
சரிங்களா? இப்போ வந்து பார்ப்போம். இவன், இவர், இது, இவை, இம்மரம் இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா அருகில் இருக்கிறத சுட்டி காட்டுது. எனவே இது என்ன சொல்றாங்கன்னா அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை சொல்றோம். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னா இ. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்பாங்க. சேய்மை சுட்டுன்னா சேய்மைன்னா தொலைவுல. சரிங்களா? அப்ப சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஆ. சரிங்களா? அதாவது அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்டுது. இந்த சேய்மை சுட்டுங்கிறது சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஆ. சரிங்களா? ஆ. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த சுட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஆ ஈங்கிற சுட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மாற்றம் பெற்று திரிஞ்சி, சரிங்களா, ஒரு பொருளை கொடுக்கும். சரிங்களா? அதாவது ஆ ஈங்கிற சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சி ஒரு மாற்றம் பெற்று பொருளை கொடுக்குது இல்லையா, அதை என்ன சொல்றான்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சுட்டு திரிபு அப்படின்னு சொல்றான். அப்ப இது என்னென்ன பார்த்திருக்கோம், இதுல என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபுன்னு சொல்லிட்டு அஞ்சு வகையா பார்த்திருக்கோம் சுட்டெழுத்துக்களை. சரிங்களா? அகச்சுட்டுன்னா உள்ளே இருக்கிறது, புறச்சுட்டுன்னா வெளியே இருக்கிறது, அண்மைனா பக்கத்துல, அண்மைக்குரிய எழுத்து ஈ, சேய்மைனா தொலைவுல, தொலைவுக்குரிய எழுத்து ஆ, சுட்டு திரிபுனா ஆவும் ஈயும் திரிஞ்சு அந்த இந்தன் மாறுறதுதான் சுட்டு திரிபு. பேச்சு வழக்குல இல்லாத சொல் என்ன சொல் அப்படின்னா சுட்டு சொல் என்ன அப்படின்னா ஊ. சரிங்களா? இவ்வளவுதான் அந்த இடத்துல கான்செப்ட். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வினா. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வினா எழுத்துக்கள். ஸோ வினா எழுத்துக்கள் வந்து என்னென்ன அப்படின்னா வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கு வந்து வினா எழுத்துன்னு பேரு. ஒரு சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லோட முதல்ல வரும், சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லோட இறுதியில இடம்பெறும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு இந்த வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா அஞ்சு வகைப்படும். ரைட்டா? அதாவது எழுத்து அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்கு. வினா வேற, விடை வேற, அது வகை வேற. எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா அஞ்சு எழுத்துக்கள் இருக்கு. அது என்னென்னன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது அஞ்சும் பாத்தீங்கன்னா வினா எழுத்துக்கள்னு சொல்றாங்க. மொழியோட முதல்ல வர்றது ஏ, யா, அதாவது எங்கு, யாருக்கு. மொழியோட இறுதியில வர்றது ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ அப்படிங்கிறது. மொழியோட முதல்லையும் இறுதியிலையும் வர்றது ஏ. சரிங்களா? ஏ, ஏ நீதானே அப்படிங்கிறது மொழியோட முதல்லையும் இறுதியிலையும் வர்றது. மொழியோட முதல்ல வர்றது ஏ, யா. மொழியோட இறுதியில வர்றது ஆ, ஓ. மொழியோட முதல்லையும் இறுதியிலையும் வர்றது ஏ. சரிங்களா? அப்ப மொத்தம் ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப பார்ப்போம். அடுத்து அகவினானா என்ன, புறவினானா என்ன? அகம்னா உள்ளன்னு சொல்லிட்டோம்னா புறம்னா வெளியேன்னு சொல்லிட்டோம். அதாவது அகம்னாவே உள்ள அப்படிங்கிறதுனால அந்த எழுத்தை நீக்கிட்டோம்னா பொருள் தராது. புறம்னா வெளியேங்கிறதுனால அந்த எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். சரிங்களா? சோ இப்போ இதை பார்ப்போம், உதாரணம் பார்ப்போம். அகவினாக்கு எது, யார், யார், ஏன் இந்த சொல்லலாம் கவனிக்கிறோம். இதெல்லாம் வினா எழுத்துக்கள் சொல்றோம். அந்த வினா எழுத்தை நீக்கிட்டோம்னா, சரிங்களா, நீக்கிட்டோம்னா பொருள் தராது. இந்த மாதிரி வினா எழுத்துக்கள் வந்து சொல்லோட உள்ளுக்குள்ள இருந்து அகத்துல இருந்து வினா பொருளை தரதுதான் வந்து அகவினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். புறவினானா இந்த எழுத்துக்களை நீக்கினாலும் அவனா அப்படின்னு நீக்கினாலுமே, சரிங்களா, இந்த நீக்கினாலும் அவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை கொடுக்கும். சரிங்களா? சொல்லோட புறத்திலிருந்து வினா பொருளை தரது வந்து புறவினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒருமை பன்மை தெரிஞ்சுக்கிறது. ஒருமைனா ஒன்றை மட்டும் குறிக்கிறது ஒருமை. சரிங்களா? அதாவது மரம் சாய்ந்தது. சரிங்களா? மரம் ஒரு மரம் தான் சாய்ந்தது அப்படின்னா, சாய்ந்தன அப்படின்றதுனா பன்மை, ஒன்றுக்கு மேற்பட்ட குறிக்கிறது வந்து பன்மைன்னு சொல்றோம். சரிங்களா? ஒருமையில தொடங்கக்கூடிய ஒரு தொடரோட முடிவு ஒருமையில தான் முடியணும். பன்மையில தொடங்கக்கூடிய ஒரு தொடரோட முடிவு பன்மையில தான் முடியணும். சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சுக்கணும். ஸோ இது பாருங்க, தன்மை பெயர் இங்க பாருங்க, ஒருமை பன்மை பாருங்க. ஒருமைனா தன்மையில எப்படி சொல்றோம்? யான், யாம், யாங்கள்னு சொல்றாங்க. நான்னா நாம், நாங்கள்னு சொல்றாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவகை இடங்கள் இருக்கு. தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையில ஒருமை பன்மை, யான்னா யாமு, நான்னா நாமு. ஒருமையை பொறுத்த வரைக்கும் நீனா நீர், நீங்கள். சரிங்களா? அதே மாதிரி இங்க கொடுத்துருக்குறாங்க, படர்க்கையில கொடுத்துருக்குறாங்க. அவன் அவள்னா அவர்கள், அதுனா அவை, தம்பினா தம்பிமார், தங்கைனா தங்கைமார், இதெல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பிழை திருத்தத்தை பத்தி நம்ம இங்க கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அவைகள்னா அவை, அதுகள்னா அது. சரிங்களா? எனது மகள்னா என் மகள். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு ஊர் அப்படின்னா இது பிழை, ஓர் ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நாட்கள் பிழை, நாள்கள் அப்படின்னு சொல்லணும். பொது வழி அல்ல, பொது வழி அன்று. ஏன்னா சில அறிஞர், அறிஞர் இது தவறான வார்த்தை. அறிஞர் சிலர் இதுதான் சரியான வார்த்தை. சரிங்களா? அவன் அல்ல தப்பு, அவன் அல்லன், அவள் அல்லல். சரிங்களா? அவர்கள், அவர்கள் அல்லர். அது நன்று. சரிங்களா? அகுது, இது அது கிடையாது, தப்பு. அகுது உரிமையானது. இந்த மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பிழை திருத்தங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளவுதான் ஒருமை பன்மையை பத்தி பாக்குறது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.